Hi hello வணக்கம். இது செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ தாங்க. ரொம்ப சீக்கிரம் போடுறோமா அப்படின்னு புகழ்கிறது என் காதில் கேட்குது. ப்ளீஸ் புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது, எனக்கு ஒரே ஷையாக இருக்குது. காலையில் குளிச்சு முடிச்சோன்னே இட்லியும் காரசாரமான கார சட்னியும் சாப்பிட்டுட்டு அப்பாவுக்கு மதியானம் சாப்பாட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் அம்மாவும் கிளம்பிட்டோம். எங்கன்னு தானே கேட்குறீங்க? டொன்டோடாயின் தீபாவளி பர்ச்சேஸ். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண கிளம்பிட்டோம். உள்ளே போனோன்னே என்னமோ நான் கடையவே தூக்கி ஹேண்ட்பேக் உள்ளே வச்சுட்டு போக போகிற மாதிரி பேக்கை லாக் பண்ணியே ஆகணும்னாங்க. வேகமாக ஃபோனை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் லாக் பண்ணிக்கோங்கன்ட்டேன். உள்ளே போனோன்னே எனக்கு இதுதாங்க ட்ரெஸ்ஸை பார்த்தேன். எங்கள் அம்மா வேகமாக இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸை தான் நீ எடுக்கணும்னு நின்னாங்க. சரி இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு ஃபோனை வந்து கையில் வச்சுக்கிட்டது எவ்வளோ வசதியாக போச்சு பாருங்கள். பொசுக்கு பொசுக்குன்னு வீடியோ எடுத்துக்கலாம், பில் பே பண்ணுறதுக்கு வசதியாக போச்சு, ஃபோன் கால் வந்தாலும் உடனே பேசலாம். ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுருந்தா முடியுமா? ட்ரையல் பார்க்கலான்னு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு போனேன். ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் ஃபிட்டாக இருந்தது, ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் ரெண்டு பேர் பூடுற மாதிரி இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸை எங்கள் அப்பாட்ட காமிச்சா கிறுக்கச்சி மாதிரியே இருக்கேன்னு கலாய்ச்சிட்டாரு. டிஸ்பிளேயில் பார்த்தா என்னடா இது இவ்வளோ கன்றாவியாக ச ட்ரெஸ்ஸை வச்சுருக்கீங்க, இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வச்சுருக்கலாமோ எனக்கு தோணுச்சு. அப்படியே மேலே போனால் எங்கள் அம்மாவுக்கு புடவை பார்க்கலான்னு போனேங்க. மூணு ஃப்ளோர்லேயும் வெரைட்டி வெரைட்டியாக புடவை இருந்தது. மூணு ஃப்ளோரையும் மூணு தடவை ஏறி இறங்கினாங்க. கடைசியில் எனக்கு எதுவுமே பிடிக்கலன்னு சொல்லும்போது பேன் ஆகிடுச்சு எனக்கு. என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு. அடுத்தவங்க கையில் இருக்கிறத பார்க்குறாங்க, அது நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் இவங்க எடுத்த பாடே இல்லைங்க. அதை எடுக்கிறாங்க, இதை எடுக்கிறாங்க, இதை பார்க்குறாங்க, அதை பார்க்குறாங்க. இந்த கோல்டன் கலர் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அவங்க எடுக்க மாட்டேன்ட்டாங்க. எடுத்தாங்கன்னா நானும் சேர்ந்து கட்டிக்கலாம் அப்படின்னு நான் ஒரு பிளான் பண்ண வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த ஃப்ளோரில் வந்து இந்த புடவையை பார்த்துட்டு இருந்தாங்க. இதையாவது எடுப்பாங்க அப்படின்னு நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. சரி எதையோ பாருங்கன்னு நான் கடையை கொஞ்ச நேரம் சுற்றி வர ஆரம்பிச்சிட்டேங்க. இங்கே பாருங்க எந்த புடவை எடுத்து வச்சுருக்காங்கன்னு. இவங்க கட்டியிருக்கிற புடவைக்கும் அவங்க கையில் வச்சுருக்கிற புடவைக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. ஆனாலும் அதையும் விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை கூட்டிகிட்டு போய் நான் புடவை எடுக்கிறதுக்கு புடவை வம்சமே அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. முடியலை என்னால். உங்கள் வீட்டில் இப்படித்தான் புடவை எடுப்பாங்களோ? எனக்கெல்லாம் வந்து போனோமா பார்த்தோமா ஃபஸ்ட்டு எது பிடிச்சிருக்கோ அதுதான் கடைசி வரைக்கும் நிற்பேன், கடையே சுற்றி வந்தாலும். அதனால் நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேங்க ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ்க்கு மட்டும். ஆனால் எங்கள் அம்மா அப்படி கிடையாது, கடையவே திருப்பி போட்டாலும் எடுத்த மாதிரி இருக்காது. கடைசியாக ரேட்டு கம்மியாக ஒரு புடவை எடுத்தாங்க. இதை எடுத்துகிட்டு போனால் அப்பா தூக்கி போட்டு மிதிப்பாருன்ட்டு வேறு ஒரு சாரியும் எக்ஸ்ட்ரா நானும் கட்டிக்கிற மாதிரி ஒரு சாரி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மணி நாலாகி போச்சு, வயிறு கத்துச்சு. சரின்னு ஆளுக்கு ஒரு ரைஸ் வாங்கிக்கிட்டோம். அம்மாவுக்கு வந்து வெஜிடபிள் ரைஸ், எனக்கு லெமன் ரைஸு. அங்கே சரவணா ஸ்டோர் கேன்டீன்லேயே அப்படியே வந்து காஸ்மெட்டிக்ஸ் வாங்கிட்டு பில் போட்டு அங்கே இருந்த சோஃபாவில் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். கால் பயங்கர வலி. அம்மா கிட்ட பைய கொடுத்துட்டு நீ சொகுசாக வரியான்னு தயவு செஞ்சு யாரும் கேட்டுறாதீங்க. அவங்க அந்த ரெண்டு படியில் தான் தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிட்டேன் கையில். ரெண்டு நாளாக ரெண்டு ஷோல்டரும் வலி. அப்புறம் என்னங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் கூப்பன் எழுதி போடலாமா, பரிசு காத்திருக்கான். அதுவும் வந்து அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து ஃபாலோ பண்ணுமா. எத்தனை ஐடி வச்சுருக்கோமோ அத்தனை ஐடிக்கு கூப்பனா. நம்மளுது ரெண்டு கூப்பன் போட்டாங்க. நம்ம அதிர்ஷ்டம் பற்றி தான் நமக்கே தெரியுமே, அது எப்படி வரப்போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு கூப்பன் போட்டு வந்தேன். அப்புறம் என்ன, கட்டப்பை கட்டப்பைன்னு அடிச்சுக்கிட்டாங்க. கட்டப்பை வாங்கியாச்சு ஒரு வழியாக. ஆனால் கட்டப்பை கட்டப்பை மாதிரியே இல்லை, கவர் மாதிரி இருந்தது. அப்பா ஒரு வழியாக டி நகர் சரணா ஸ்டோ சாரி சரணா ஸ்டோர்லங்க டி நகர் பிரிட்ஜு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அது கீழே பாருங்களேன், எல்லாம் பச்சை பசேல்னு ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படியே பிளாட்ஃபார்மில் வரும்போது ஸ்லிப்பர் ஆளுக்கு வந்து ஒரு செட்டு வாங்கிட்டோம். அப்படியே திரும்பி பார்த்தா பஸ்ஸுக்குள்ளே வந்து இந்த குட்டி பையன் வந்து இந்த பொம்மை கூட விளையாடிக்கிட்டு இருந்தான். அஞ்சு நிமிஷம் தான் கீ கீன்னு கத்துச்சு. அது பேட்ரி ஸ்வாக ஆகிப்போச்சுங்க. பஸ்ஸில் வந்து உக்காந்துட்டு இருக்கும்போது முல்லைப்பூ பத்து ரூபா முல்லைப்பூ பத்து ரூபான்னு விற்றுட்டு வந்தாங்க. எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுனாங்க. வாங்கி கொடுத்து அவங்க அங்கேயே கட்டிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே சோர்வாகி போச்சு. வீட்டுக்கு வரையிலே மணி ஆறு இருபது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.